நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
சார் இந்த டைம் தரமாக எப்போ என்னென்ன வண்டிலாம் எடுத்துருக்கீங்க?
டாடா ஏசி, தோஸ்து, ஈச்சரு, பிக்கப்பு எல்லாம் உங்களுக்கு தேவையான வண்டி அனைத்து வண்டி எப்போனாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இனிமேல் வரக்கூடிய எல்லாமே ஒரு பிரம்மாண்டமான வண்டி தான் பார்க்க போகிறோம். ஈச்சர், அசோக் லைன் இந்த மாதிரி வந்து மாறி மாறி வந்து பார்க்க போகிறோம்.
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red.
நானே இந்த வண்டியை இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வித்தியாசமாக இருக்குது. ஒரு mini lorry.
Some regrets, and no I never forget. So now you have a few debts. That shit, it needs to be paid with blood or some sort of pain. You caused a permanent stain, which has determined your fate. I've never seen so clear, I feel the end and it's near.
அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா பப்பு கண்டெய்னர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அதாவது Maruti Suzuki super Carry diesel வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறுபது டு எழுபது சதவீதம் இருக்கும். கூண்டுலாம் நல்லாயிருக்கும். கூண்டு அப்படியே லைவாக வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கூண்டு அப்படியே உள்ளே பாருங்கள். இந்த பஃப் கண்டெய்னர்னு சொல்லுவாங்க. உள்ள சைட்லாம் அந்த சீட்லாம் வச்சு இது பண்ணி வச்சுருக்கோம். அந்த அதாவது பால் பாலுக்கு வந்து அடிச்சுக்கிட்டு இருந்த வண்டி. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து கரண்ட் பண்ணி கொடுத்துருவாப்புல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாப்புல. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் டீசல் வண்டி, சூப்பர் கேரி, அதுவும் பஃப் கண்டெய்னர். இந்த கண்டெய்னர் போடுறதுனால இன்றைக்கி பெரிய அமௌண்ட் தேவைப்படும். அவங்க சொல்கிற ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸும் கிடையாது. இந்த மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தில் நீங்கள் நேரில் வந்தால் இன்னுமே ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு பேசி வந்து எடுத்துக்கலாம். மதுரை RRS auto consulting ஷோரூமோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் கேரியில் பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், லேட்டஸ்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, கிலோமீட்டர் லோ கிலோமீட்டர் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குன்னாப்ல. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாலு டயருமே ஒரிஜினல் டயர், எம்ஆர்எஃப் டயர் வந்து கிடக்கு. ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு எம்ஆர்எஃப், பேக் ரெண்டு ஃப்ரிட்ஜஸ் ஒன்று வந்து போட்டுக்கிறாங்க. தொட்டி எல்லாமே தெளிவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஒரே ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்க ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. தொட்டி எல்லாமே பாருங்கள் அப்படி எப்படி இருக்குன்னு. டிஎன் ஐம்பத்தி ஒன்பது லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே அப்படியே உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி கம்மி பண்ணி வந்து கொடுப்பாப்ல. நேரில் விசிட் பண்ணுங்கள். RRS Auto Consulting ஷோரூமில் இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. எந்த வண்டிக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் நேரில் வந்து பார்த்தா ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து RRS Auto Consulting ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸில் மின்ட்டு. இந்த வண்டியை நிறைய பேர் வந்து விரும்பி வந்து எடுப்பாங்க. ஏன்னா மைலேஜ் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வெஹிக்கிள். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்து கரண்டாக இருக்குது. எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயர் ஒரிஜினல் டயர், அந்த ஒரிஜினல் டயர் அப்படியே வந்து கிடக்கு. உள்ளே அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தொட்டியெல்லாம் பாருங்கள், ஃப்ளைவுட் பாடி.
உள்ளே அப்படி பாருங்கள், உள்ள கேபின் சைட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வண்டி பார்க்குற location Madurai R R S auto consultancy வரும். வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்கள், மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டாடா ஏஸ் மின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். நேரில் விசிட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம R R S auto consulting ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோர்ஸ் ட்ரம்ப்பு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். நானே இந்த வண்டியை இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வித்தியாசமாக இருக்குது. ஒரு மினி லாரி, அதாவது குட்டி குட்டி லாரி வேறு இருக்குது வண்டி. வண்டி அப்படியே லைவாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் எல்லாமே பாருங்கள் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. டயர் பேக் டயர்லாம் கம்மியாக நல்லாவே வந்திருக்கு. தொட்டிலாம் ஹைட்டு ஜம்முன்னு ஏற்றி போட்டுக்கிறாங்க. ஒரு மினி லாரின்னு சொல்லலாம். உள்ள தொட்டிலாம் பாருங்கள் நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. கேபின் சைட்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துருவாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா மட்டும் தான் கேட்குறாங்க. ரேட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஒரு ஃபோர்ஸ் வண்டியில் உங்களுக்கு ஒரு வண்டி, அந்த ஃபோர்ஸ் இன்ஜினில் ஒரு வண்டி வேணும், ஃபோர்ஸ் டெம்போ ட்ரக் அந்த மாதிரி ஒரு இன்ஜின் டைப்பில் வேணும்னா நீங்கள் இந்த வண்டியை தாராளமாக வந்து எடுக்கலாம். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே போட்டு தந்துருவாங்க. ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க இந்த மினி லாரிக்கு. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்க நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து R R S auto consulting ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரியும் ஒவ்வொரு கேட்டகரியாக பிரித்து நம்ம வந்து வீடியோ வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இப்போ பிக்கப் அடுத்து நம்ம வந்து ஒவ்வொரு பிக்கப்பாக பார்க்க போகிறோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குற பிக்கப் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் பிக்கப்பு, பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய டைப்பு, நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி தொட்டி எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து இது பண்ணி கொடுத்துருவாப்புல. தொட்டி எல்லாமே பாருங்கள் நல்லா தெளிவாக இருக்குது. உள்ளே அப்படியே கேபின் சைட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கேபின் சைட்லாம் பாருங்கள் நல்லா கார் மாதிரி இருக்குது. உள்ள இன்டீரியரில் பாருங்கள். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துருவாங்க. ரேட்டு ஆறு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூவா சொல்லியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நம்ம R R S auto consulting ஷோரூமை contact பண்ணுங்கள், நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மஹிந்திரா Bolero pickup தான். இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்து கரண்டாக இருக்குது. வண்டி டயர், பாடி, தொட்டி எல்லாமே அப்படியே லைவாக வந்து பாருங்கள் எப்படி இருக்குது. தொட்டிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹைட் ஏற்றி வந்துருக்கு. தொட்டியோட வியூலாம் பாருங்கள் எப்படி இருக்குது. தொட்டிலாம் நல்லா ஜம்முன்னு அப்படியே வெறப்பாக அப்படியே ஹைட் ஏற்றி ஜம்முன்னு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். உள்ளே அப்படியே கேபின் சைட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இவ்வளோ கேபின் சைட்லாம் பாருங்கள். ரேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வாங்க, நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை இன்னுமே வந்து கம்மி பண்ணி வந்து கொடுப்பாப்புல. ஒரு ஒரு சேஃப்டி, ஒரு ஒரு இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. RRS auto consulting showroom வாங்க, நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பை பண்ணிக்கோங்க. அடுத்து Bolero pickup இல் லோ பட்ஜெட்டில் கேட்டவங்களுக்கு ஒரு வண்டி வெறும் ரெண்டே முக்கால் லட்ச ரூபா, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு தந்துருவாங்க. ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு ரன்னிங்கு, பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா வாழைக்கா பட்டன் வந்து போட்டுருக்காங்க. தொட்டி கிட்டிலாம் தெளிவாக இருக்கும். தொட்டியெல்லாம் அப்படியே லைவாக வந்து பாருங்கள். வண்டி வேணும்னா மெக்கானிக்கை கூட்டு வாங்க, நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். So RRS auto consulting showroom பொறுத்தளவுக்கு நீங்கள் டேரெக்டாக ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக தரவாக செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து வண்டியை வந்து வாங்கிக்கோங்கன்னு இருக்காப்ல. வண்டி அப்படியே தொட்டி சைட்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. பேக் ரெண்டுமே வாழைக்கா பட்டன் நல்ல கண்டிஷனில் இருக்குது. உள்ளே அப்படியே பாருங்கள், கேபின் சைட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி பத்து லோ பட்ஜெட், வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரத்துக்கு பிக்கப் வந்து கொடுக்குறாங்க. ஸோ வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அவங்க சொல்கிற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் இருந்தாலும் நேரில் வந்தால் இன்னுமே பேசி குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்பாப்புல. நேரில் விசிட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்க அப்படின்னா டாடா சூப்பர் ஏஸ். இந்த சூப்பர் ஏஸ் பார்த்திங்க அப்படின்னா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து வந்துருவாங்க. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயர் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு அறுபது எழுபதுக்கு மேலே வந்து இருக்கும். தொட்டிலாம் பாருங்கள், ஃப்ளைட் பாடி தொட்டிலாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு தந்துருவாங்க. பேக்கு ரெண்டு டயருமே ஒரு அறுபது டு எழுபதுக்கு மேலேயே இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். கேபின் சைட்லாம் பாருங்கள். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காப்புல. மதுரை RRS auto consulting ஷோரூமில் தான் பார்க்க போகிறீங்க. நேரில் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வந்து பேசி வந்து கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ரேட்டை எவ்வளோ தூரம் அவங்களால பேசி பெஸ்ட் ப்ரைஸ் எடுத்து கொடுக்க முடியுமோ எடுப்ப எடுத்து வந்து கொடுப்பாங்க. ஸோ நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.
அடுத்து நம்ம RRS Auto Consulting பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra Bolero pickup மேக்கட்டு வண்டி, பெரிய பிக்கப்பு, பவர் ஸ்டியரிங் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, F C insurance one year எடுத்து கொடுத்துடலாம். வண்டியை பாருங்கள், வண்டிலாம் தெளிவாக இருக்கும். வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். வந்து வண்டியை நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள், வந்து வண்டியை பார்த்து பேசிக்கலாம். வண்டி டிஏ இன்ஜின் வண்டி, சென்சார் வராத வண்டி. வண்டி ஓனர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ரெண்டு ஓனர். அடுத்து நம்ம RRS Auto Consulting பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இது Mahindra Bolero pickup ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ஒன் இயர் எடுத்து கொடுத்துடலாம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது. பேக்கில் பார்த்தீங்கன்னா four nought seven crown alter பண்ணியிருக்கு. இப்போ க்ரோன்லாம் பெரிய நம்ம லோடு ஏற்றுற மாதிரி அஞ்சு டன் வரைக்கும் ஏற்றுற மாதிரி நம்ம லோடு ஆல்ட்ரு பண்ணியிருக்கு. பேக்கில் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் ரெண்டு புது டயர் எடுத்து போட்டிருக்கு. ஃப்ரண்டில் நாலு டயருமே ஒரிஜினலு. தொட்டிலாம் ஸ்டீல் தொட்டி போட்டிருக்கு.
இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது கோட் பண்ணுறோம். வந்து வண்டியை நேரில் வந்து பா பாருங்கள், பார்த்து பேசிக்கலாம். அடுத்து நம்ம RRS Auto Consulting பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Tata two nought seven ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலு. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு வரும். வந்து வண்டியை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், வந்து வண்டியை பாருங்கள், வண்டியை ரேட்டு பார்த்து பேசிக்கலாம். வண்டி தொட்டி பாடியெல்லாம் அவுட்லாம் எல்லாம் நல்லாயிருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயர் ஒரிஜினல் கிடக்கு. எல்லாம் பட்டன் பார்த்தீங்கன்னா ஐம்பது டு எழுபது சதவீதம் இருக்குது. வண்டி ஒன்று உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், வண்டி நல்லாயிருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று model, F C insurance one year, rate பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு. வாங்க வந்து வண்டியை பாருங்கள், பார்த்து பேசிக்கலாம். அடுத்து நம்ம RRS Auto Consulting பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Tata two nought seven model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் எடுத்து கொடுத்துடலாம். பேக்கில் பார்த்தீங்கன்னா four nought seven crown alter பண்ணியிருக்கு. நல்லா வெயிட்லாம் அஞ்சு டன் வரைக்கும் ஏற்றுற மாதிரி போட்டிருக்கு. பேக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் புது டயரு. இந்த வண்டிக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர், ஃபுல்லாக ஸ்டீல் தொட்டி. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் எடுத்து கொடுத்துடலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், எல்லாம் பார்க்க தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு சொல்கிறோம். வந்து வண்டியை நேரில் வந்து பாருங்கள், பார்த்து பேசிக்கலாம். அடுத்து நம்ம RRS Auto Consulting பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டாட்டா ஜெனான் பிக்கப்பு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூ not seven model தான் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் இருக்குது. நாலு டயரும் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஒரிஜினல் ஒரிஜினல் டயர் கிடக்கு. தொட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டீல் தொட்டி. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கோட் பண்ணுறோம். வந்து வண்டியை நேரில் பாருங்கள், பார்த்து பேசிக்கலாம்.
அடுத்து நம்ம RRS Auto Consulting ஒரு பிரம்மாண்டமான வண்டி பார்த்தீங்கன்னா இனிமேல் வரக்கூடிய எல்லாமே ஒரு பிரம்மாண்டமான வண்டி தான் பார்க்க போகிறோம். ஈச்சர், அசோக் லைலண்ட் இந்த மாதிரி வந்து மாறி மாறி வந்து பார்க்க போகிறோம். இப்போ அசோக் லைலண்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இ காமெட்டு. இது பதினொன்றுக்கு பன்னெண்டு சொல்லுவாங்க. வண்டி பெரிய தொட்டி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது அடி இருபது அடி நீள தொட்டி. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஒரே ஓனர். வண்டி எவ்வளோ பெரிய வண்டியாக இருக்குது பாருங்க. இதே மாதிரி மட்டுமே இவங்ககிட்ட நாலு வண்டிக்கு மேலே வந்திருக்கு. வண்டிக்கு ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உள்ளே அப்படி அந்த தொட்டியை பாருங்கள், இருபது அடி.
அப்படியே சைடு வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வண்டி பிரம்மாண்டமாக இருக்குது. லோ கிலோமீட்டர் நாற்பத்தி ஏழாயிரம் தான் ஓடி இருக்குது. உள்ளே பாருங்கள், வண்டி அப்படி நல்லா ஒரிஜினாலிட்டியாக வச்சுருக்குறாங்க. வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு லட்ச ரூபா. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே காட்டி கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்ட இ காமெட் இன்றைக்கி இவங்ககிட்ட அப்டேட்டில் இருக்குது. அதுவும் லோ ப்ரைஸில் இருக்குது. பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கண்டிப்பாக குறைச்சி வந்து கொடுப்பாங்க. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்கள். RRS Auto Consulting பேசி பெஸ்ட் ப்ரைஸ்க்கு எடுத்துக்கோங்க. அடுத்து RRS Auto Consulting ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா Eicher eleven ton. Eicher eleven ton இன்றைக்கி அப்டேட்டில் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டாக இருக்குது. இருபது அடி தொட்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. டயர்லாம் பாருங்கள். பேக்கில் அப்படியே உள்ளே ஏறி தொட்டிலாம் பாருங்கள். தொட்டிலாம் சும்மா அப்படியே தெளிவாக இருக்குது. இருபது அடி உள்ளே அப்படி கேபின் சைடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைவாக பாருங்கள். கேபின் சைடெலாம் நல்லா தெளிவாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஈச்சர் லெவன் டன்னு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், number of owner single owner. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்கள். நம்ம RRS Auto Consulting ஷோரூமில் தான் இருக்குது. இதே மாதிரி இன்னும் நிறைய நாலு வண்டிக்கு மேலே அப்டேட் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம RRS Auto Consulting ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஈச்சர் லெவன் டன்னு. இது கண்டெய்னர், எட்டுக்கு எட்டு பெரிய கண்டெய்னரு, இருபது அடி இருபது அடி கண்டெய்னரு. வண்டி அப்படியே அவுட்லுக் எல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் கியர்லாம் சுத்தமாக இருக்குது. இது வந்து ட்ரக்கு கிடையாது, எல்சிவி வண்டி. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. கூண்டு பெரிய கூண்டு, இருபது அடி கூண்டு. உள்ள கூண்டு கிண்டுலாம் நல்லா தெளிவாக இருக்கும். வண்டி சைடெலாம் பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வாங்க. வந்தீங்கன்னா நம்ம RRS Auto Consulting ஷோரூமில் ரேட்டை இன்னுமே பேசி குறைச்சி எடுத்து வந்து கொடுப்பாங்க. பன்னெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. எல்சிவி வண்டி முக்கியமாக வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா ரேட்டை குறைச்சி பேசி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம RRS Auto Consulting ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஈச்சர் லெவன் டென்னில் இதுவும் பார்த்தீங்கன்னா இருபது ஃபீட்டு இருபது ஃபீட்டு தொட்டியோடு இருக்குது. இது வந்து ப்ரோ சொல்லுவாங்க. லெவன் டென்னில் இது வந்து ப்ரோ வண்டி. பாடி எல்லாமே நல்லாயிருக்கும். பேக் ரெண்டுமே வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட் ரெண்டு ஒரிஜினல் எம்ஆர்எஃப் டயரு. வண்டி நல்லா சுத்தமாக தெளிவாக இருக்குது. தொட்டி கிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. கேபின் சைடு அப்படி காமிச்சிருங்க. கேபினை காமிங்க. கேபின் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. உள்ள அப்படியே வாங்க. சேஸு ஈஸு எல்லாமே சுத்தமான வண்டி. வண்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாவது மாதம் வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model. Number of owner single owner ஹேண்டலில் இருக்குது.
வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மதுரை R R S auto consulting showroom. இதுக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஐம்பதனாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை ரெஸ்பெக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அட்ரஸ் ஒரு சில பேர் வந்து கேட்பாங்க, அட்ரஸ் கரெக்டான எக்ஸாக்ட் அட்ரஸ் சொல்லிடுங்க.
நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பழங்காநத்தம் பக்கத்தில் பைக்ரான்ற இடத்துல இருக்குது.
சரவணா செல்வரத்னம்
சரவணா செல்வரத்னம்ன்ற பெரிய ஜவுளி கடை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம ஷாப்பு அமைஞ்சிருக்கு. நீங்கள் தேவைப்படுறவங்க லொக்கேஷன் கீழே பின் பண்ணுறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கான்டாக்ட் நம்பர் ரெண்டு நம்பர் இருக்குது. ஆமாம், எதுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
Any time any time contact பண்ணாலும்
நான் ஆமாம் ஆமாம் என் டைம் கான்டாக்ட் பண்ணலாம். நான் இருக்கேன், தம்பி இருக்காப்புல. ஆர்ஆர்எஸ் கன்சல்டிங் நாங்கள் தான் ப்ரொஃபெக்டரு. நீங்கள் எதுனாலும் கூப்பிடுங்க. உங்களுக்கு என்ன இது பண்ணுவோம், ஃபைனான்ஸ் வசதியிலேருந்து எல்லா வசதியும் எல்லாம் நாங்கள் என்னமோ சொல்கிறது சொல்கிற ரேட்டுக்கு வண்டி எந்த வண்டியும் இல்லை, ரேட்டு அனுசரணையாகவே வண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து மதுரையில் பழங்காநத்தம் பக்கத்துலேயே ஜ சரவணா செல்வரத்னம் பெரிய ஜவுளி கடை, அது பக்கத்தில், அதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் நம்ம இடம். நீங்கள் இங்கே வந்தீங்கனாலே நம்ம இடத்துக்கு RRS Auto Consulting கூகுளில் சர்ச் பண்ணாலே நம்ம இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம்.
வந்துடலாம் டேரெக்டாக.
எப்போ வேணாலும் வாங்க. எந்த என்ன எனி டைம் எந்த வண்டினாலும், சின்ன வண்டி லோடு வண்டி இல்லை, அனைத்து வண்டியும் எல்லா Tata Ace, Dost, Eicher, pickup எல்லாம் உங்களுக்கு தேவையான வண்டி அனைத்து வண்டி எப்போனாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன செய்யணுமோ, என்ன வசதி, ஃபைனான்ஸ் வசதி எந்தெந்த ஊரில் பண்ணணுமோ நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். லிமிட்டட்லேயும் பண்ணி தர்றோம். அதுபோக சேட்டு ஃபைனான்ஸும் பண்ணி தர்றோம். இங்கிட்டு கம்பம் ஃபைனான்ஸும் பண்ணி தர்றோம். உங்களுக்கு எங்களுக்கு சிவில் இல்லாமல் இருந்தால் லிமிட்டெடு, சிவில் இருந்தால் கம்பம் ஃபைனான்ஸு, லோக்கலில் சேட்டு ஃபைனான்ஸு சென்னையில் பண்ணி தர்றோம். உங்களுக்கு எதுனாலும் பண்ணி கொடுத்துடலாம். விலையை அனுசரித்து கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வண்டி பிடிச்சிக்கிடுச்சுன்னா வேலையை உட்காந்து முன்ன பின்ன பேசிக்கிடலாம். சொல்கிற ரேட்டு நம்ம நாங்கள் நாங்கள் யூடியூப்பில் இப்போ சொல்லியிருக்கோம், அதே ரேட்டுக்குன்னா இல்லை. நீங்கள் நேரடியாக வாங்க, வண்டியை பாருங்கள். ஆர்ஆர்எஸ் கன்சல்டிங்கில் எங்களால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சு கொடுப்போம். நீங்கள் வந்து பழங்காநத்தம் சரவணா செல்வரத்னம் ஜ ஜவுளி கடை அருகில் புதுக்குளம் செகண்ட் பிட்டு, அங்கே தான் கன்சல்டிங் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் வாங்க, எப்போ வந்தாலும் ஐம்பது வண்டி நீங்கள் பார்க்கலாம். எல்லாம் அனை லோடு வண்டியில் அனைத்து வண்டியும். நன்றி, வணக்கம்.